ஸ்ரீ பாரதி யின் மன்னிப்பாயா ஆருயிரே. அத்தியாயம் ஒன்பது. வருவாயா எனக்காக. பாலனுக்கு குட் நைட் சொல்லிவிட்டு செல்லும் பார்த்தசாரதிக்கு மனம் மிகவும் பாரமாக இருந்தது. அங்கே ரூமுக்கு செல்லவே அவனுக்கு பிடிக்கவில்லை. அங்கே அவனுக்கு காத்து இருக்கும் செய்தியை நினைக்கும் போதே பார்த்தசாரதிக்கு ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. அவனின் மனம் உலைக்களம் போல் தகித்தது. இவர்களின் பொய் பித்தலாட்டத்துக்கு நான் பலியாடு. கருணாவை பற்றி நன்றாக தெரிந்தும் இந்த தயா ஏன் என்னை அவனிடம் எப்போதும் விட்டுக் கொடுக்கிறான்? நானும் தான் ஒரு அடிமை போலவே இத்தனை வருடங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் இவர்கள் மத்தியில். என்னுடைய சிறிய வயது நினைவுகள் இன்றும் நன்றாக நினைவில் இருக்கிறது. ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இந்த கொடுமை இந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் செய்கிறார்கள் என்றே தெரியவில்லை. கருணாகரனின் குடும்பத்துக்கு நான் விரோதியாக இருக்கிறேன். அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் என்னை நடத்தும் விதம் மிகவும் கீழ்த்தரமாக இருக்கிறது. எப்படியாவது நான் இவர்கள் மத்தியில் வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்ற தலையெழுத்தை நான் நினைக்கும் போது தான் எனக்கு என் மீது வெறுப்பாக வருகிறது. இவர்கள் குடும்பங்களை விட்டால் எனக்கு போக்கிடம் இல்லை என்ற நினைப்பில் என்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஆனால் நான் ஏன் அப்படி ஒரு முட்டாள்தனமான சத்தியத்தை செய்தேன்? அப்போது எனக்குத்தான் பதினைந்து வயது ஆகிவிட்டதே. எனக்கு நல்லது கெட்டது பகுத்து பார்க்கும் அறிவு வரத்தானே செய்து இருந்தது. அப்படி இருந்தும் நான் செய்த அந்த செயலால் ஒரு அடிமை வாழ்வு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் இத்தனை வருடங்களாக. இந்த இருபத்தேழு வயதிலும் நான் இன்னும் இரண்டு குடும்பங்களுக்கு அடிமையாக இருக்கிறேன் என்றால் அது என்னுடைய கையாலாகாத தனம் தானே. நான் இப்படி இருக்கும் போது அவர்கள் ஏறி மிதிக்கத்தானே செய்வார்கள். கருணாகரனை பார்க்கும்போது தயானந்த் எவ்வளவோ மேல். ஆனால் அதற்காக அவன் எனக்காக என்றும் கருணாகரனிடம் பெரிதாக சண்டை போட்டது இல்லை என்பது தான் நிஜம். கருணாகரன் மற்றும் அவனின் குடும்பம் என்னை கேவலப்படுத்தும் போது மேம்போக்காகத்தான் எனக்கு ஆதரவாக பேசுவான். என்னை உண்மையாக ஆதரித்து பேசியதாக எனக்கு உள் உணர்வு கூறவே இல்லை. இருந்தாலும் நான் கண்டும் காணாமல் போகிறேன். அங்கே மொரிஷியஸில் நிம்மதியாக இருந்து கொண்டுதான் இருந்தேன். இந்த போலிகளின் பேச்சையும் முகத்தையும் நடிப்பையும் பார்க்காமல் ஆனந்த வாழ்வு எனக்கு. கம்பெனி விஷயமாக வந்துதான் ஆக வேண்டும் என்று பெரிய இடத்தில் இருந்து வந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு வந்ததால் மீண்டும் ரணப்பட ஆரம்பிச்சாச்சு. ஆனால் என்னமோ இந்த ரணத்திலும் ஒரு தென்றல் காற்று புதிதாக வசந்தம் வீச வேண்டும் என்று ஏக்கம் இங்கே வந்தது முதல் எனக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டது. போதும் இந்த கொடுமையான வாழ்க்கை. நான் அனாதையாக இருக்கிறேன் என்பது உண்மைதான். அதனால் இவர்களுக்கு மிகவும் இளக்காரணமாக இருக்கிறது போல.
எனக்கும் என்னை புரிந்து கொண்டு என்னை உண்மையாக நேசிக்கும் மனித கூட்டம் வேண்டும் என்று ஏக்கம் நிறைய வருகிறது இன்று. அதுவும் வடிவாம்பாள் பாட்டியும் கலைச்செல்வி பாட்டியும் என்னிடம் அன்பாக பேசி சிரிக்கும் போது என்னுடைய தட்டில் பதார்த்தங்களை பார்த்து பார்த்து வைத்து என்னுடைய மனமும் வயிறும் நிரம்ப பரிமாறியது என்னை பழைய நினைவுகளுக்கு கொண்டு சென்றது. பாலனிடம் இவ்வளவு நேரம் பேசியது எனக்கு நிம்மதியாக இருக்கிறது. முன்பின் தெரியாதவன் தான். பார்த்து இருபத்தி மணி நாலு நேரம் தான் ஆகின்றது. அதற்குள் பல வருடங்கள் பழகிய ஆத்ம திருப்தி வந்துவிட்டது எனக்குள். இந்த குடும்பத்தில் உள்ள எல்லோரும் அன்பானவர்களாகவே தெரிகிறார்கள். சிலரை பார்த்தாலே பிடிக்கும் காரணமில்லாமலே. சிலரிடம் எவ்வளவுதான் ஒட்டி உறவாடினாலும் பிடிக்கவே பிடிக்காது. பாலனின் குடும்பம் முதல் வகை, மற்றவர்கள் என் வாழ்வில் இரண்டாம் வகை. இதில் சந்தேகமே இல்லை. பாலனை எனக்கு பிடித்திருப்பது அவனின் நல்ல குணத்துக்காகவா இல்லை கவிதாவின் என்று யோசித்தவனுக்கு அவனை அறியாமலேயே புன்னகை அரும்பியது முகத்தில். அவனின் மனதில் இருந்த கொதிப்பு மெல்ல அடங்க ஆரம்பித்தது போல் இருந்தது. அதனால் முகத்தில் ஒரு விதமான மென்மை படருவதை உணர்ந்தான். அதை ரசிக்கவும் ஆரம்பித்தான். தன்னுடைய அறைக்கு சென்றபடியே கதவை திறந்த பார்த்தசாரதிக்கு உள்ளே சென்றதும், உன்னை வேண்டும் என்றே கருணா அப்படி பேசவில்லை பார்த்தா, அவனின் குணம் இன்று நேற்றா இப்படி வெடுக் வெடுக் என்று பேசுகிறான். அப்படி பேசிவிட்டு பின்பு அதற்காக வருந்துவான். பார், இப்பவும் அப்படித்தான் வருந்துகிறான். உன்னிடம் மன்னிப்பு கேட்க தயாராகவும் இருக்கிறான். நாம் வீட்டுக்கு செல்லும் போது கட்டாயம் கேட்பான் பார்த்தா, நீ அவனை தப்பாக நினைக்காதே என்று தயானந்த் கருணாகரனுக்காக மேல்வாங்கி பேசியதை கேட்கும் போது பார்த்தசாரதிக்கு பற்றி கொண்டு வந்தது. ஆனால் அவன் இனி இவர்களிடம் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்று முடிவு செய்து இருந்ததால் எதுவுமே பேசாமல் ஒரு வரட்டு புன்னகையை அவனுக்கு பதிலாக கொடுத்துவிட்டு தன்னுடைய படுக்கைக்கு சென்றான். பார்த்தசாரதியின் இந்த மௌனம் தயானந்துக்கு என்னவோ செய்தது. அவனும் விடாமல் அவனுக்கு ஏதோ முக்கியமான வேலை வந்து விட்டதால் இங்கு வர முடியவில்லை என்று சொன்னான். அது மட்டுமில்லை, நாம் அங்கே சென்றதும் நம்மை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரியாமல் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறான். இங்கே வர முடியவில்லையே என்ற எரிச்சலை இப்படி கொட்டிவிட்டான். நமக்கு வேண்டியவர்களிடம்தானே உரிமையாக எதையும் வெளிக்காட்ட முடியும். என்ன நான் சொல்வது சரிதானே பார்த்தா என்று பார்த்தசாரதியை பார்த்தபடியே தன்னுடைய இமை கொட்டாமல் ஒரு விதமான கனத்த குரலில் பேசினான் தயானந்து. சிறிய வயது முதல் இவர்களுடன் இருப்பதால் அவர்களின் குணங்களும் நன்றாக அத்துப்படி பார்த்தசாரதிக்கு. தயானந்த் இப்படி கனத்த குரலில் பேச ஆரம்பித்தான். அவனுடைய கூற்றை உடனே ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அப்படி ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அவன் தன்னுடைய மனம் போன போக்கில் செயல்பட ஆரம்பித்து விடுவான். பார்த்தசாரதிக்கு மனம் மிகவும் சலித்து இருந்ததால் மேலும் எதை பற்றியும் பேச விரும்பாத காரணம் சேர்ந்து கொள்ள ஆமாம் என்று ஒற்றை வார்த்தையை உதிர்த்தவன், எனக்கு கொஞ்சம் தூங்க வேண்டும், தலைவலிக்கிறது, காலையில் மீதி பேசிப்போம், குட் நைட் தயா என்று சொன்னவன் அவனின் பதிலுக்கு காத்து இருக்காமல் தன்னுடைய படுக்கையில் படுத்துக்கொண்டு கண்களை மூடியபடியே திரும்பி படுத்து விட்டான். பார்த்தசாரதியிடம் மேலும் எதுவும் பேசாமல் ஏதோ யோசனையில் மூழ்கிய தயானந்த் அப்படியே தன்னுடைய படுக்கையில் சாய்ந்தவனுக்கு தூக்கம் வராமல் தவிக்க ஆரம்பித்தான். அங்க பார்த்தசாரதியும் தூக்கம் வராமல் தூங்குவது போல் நடித்தான் தவிர பலவிதமான ஏக்கங்களும் நினைவுகளும் அவனை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. இருவரும் கடைசியில் அவரவர்களின் வாழ்க்கையின் மையப்புள்ளியை நெருங்குவது போல ஓர் உணர்வை அடைந்தார்கள். எனக்காக உடன் வருவாயா என்று இருவரின் உள்ளமும் கூறியது அப்போது. உடன் வரும் தென்றலின் தீண்டுதலை உயிர் உள்ளவரை அனுபவிக்க உள்ளமும் உடலும் ஏங்குதே. உண்மையை மறைக்க முடியாமல் உள்ளத்தின் தவிப்பை உடன் பகிர யாரும் இல்லையே அங்கு. இவர்களின் தவிப்பைப் போலவே அங்கே பாலனும் தவித்துக் கொண்டு இருந்தான் வேறு விதமாக. அந்த ஒற்றை கட்டிலில் அவனுக்கு இரவு நீண்டு கொண்டே செல்வது போல் இருந்தது. கவியும் சுபாவும் என்னுடைய நன்மைக்காக வந்தவர்கள் என்பதில் கொஞ்சமும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நான் அவர்களை ஏதோ பாழும் குழியில் தள்ளுவது போலவே ஏன் எனக்கு தோன்றுகிறது? பேசாமல் நாளை யாருமே வரவேண்டாம் என்று சொல்லிவிடவா? என்ன ஆனாலும் பரவாயில்லை, என்னால சமாளிக்க முடிந்தவரை சமாளிக்கிறேன். அப்படியே முடியவில்லை என்றால் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன். இதனால் என்னுடைய வேலை போனாலும் பரவாயில்லை என்று தனக்குத்தானே பேசிக்கொண்ட பாலனுக்கு உடனேவே பார்த்தசாரதியின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. பாவம், அவ்வளவு பெரிய வேலையில் இருப்பவர் இப்படி மனமும் வயிறும் நிரம்ப அன்பாக உணவு கொடுக்கும் பாட்டிகளிடம் இன்னும் இரண்டு நாட்கள் உணவை ருசியாக சாப்பிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாரே. ச்ச, நான் என்ன மனுஷன்? பாசத்தையும் உணவையும் மட்டும் எதிர்பார்க்கும் இந்த இரவு வேளையில் வந்து நட்புக்கரம் நீட்டியவருக்கு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்போது அவர்களை வரவேண்டாம் என்று கூற நினைத்தேனே. சரியான முட்டாள் நான். இரண்டு நாட்கள் தானே, சமாளித்து விடலாம். சரியாக சொல்வது என்றால் ஒரு நாளும் மீதி அரை நாளும் தானே. நம்மை மீறி எதுவும் நடக்காது. சுபாவும் பார்த்து கொள்வான். நானும் அவளுடன் சேர்ந்து சமாளிப்போம் என்று உறுதி எடுத்துக் கொண்டவன் அப்படியே உறங்க ஆரம்பித்தான். அதே நேரத்தில் கவிதாவும் சுபலதாவும் அருகருகில் படுத்துக்கொண்டு உறங்குவதை பார்த்து கொண்டு இருந்த வடிவாம்பாள் தன்னருகில் அமர்ந்து கொண்டு இருந்த கலைச்செல்வியிடம், ஏய் கல, நாளை காலை நாம் நல்லபடியாக போய் வீடு திரும்ப வேண்டும் என்ற தவிப்பு ஏனோ வருகிறது என்று மெல்ல கிசுகிசுத்தாள். ஏன் வடிவு, திடீரென்று உனக்கு இப்படி தோன்றுகிறது என்று கலையும் அவளைப் போலவே மெல்ல பேசினாள். என்னமோ நம்ம குடும்பத்தில் மிகவும் பெரியதாக ஏதோ நடக்கப் போகிறது என்று என்னுடைய உள்மனம் சொல்லுகிறது கல.
பல வருடங்களுக்கு முன் இருந்த அதே மனநிலை இன்று மீண்டும் வருகிறது என்று வடிவாம்பாள் சொல்லவும் அவளுடைய கைகளை பற்றி கொண்ட கலைச்செல்வி, அன்று போல இன்றும் நான் உன்னுடன் இருப்பேன் வடிவு, வீணாக எதுவும் போட்டு மனதை அலட்டிக்கொள்ளாதே, பேசாமல் படு, எனக்கு தூக்கம் கண்ண கட்டுறது என்று கொஞ்சம் அதட்டலாகவே சொன்ன கலைச்செல்வி வடிவாம்பாளை படுக்க வைத்துவிட்டு தானும் அவளுடன் படுத்து உறங்க ஆரம்பித்தாள். வடிவாம்பாளும் கலைச்செல்வியும் பேசுவதை தூங்குவது போல் கேட்டுக்கொண்டு இருந்தார்கள் சுபலதாவும் கவிதாவும். கவிதாவை எப்படி பேசி சமாளிப்பது? அங்கே பாலன் தவிக்கும் தவிப்பை என்னால் சகிக்க முடியவில்லையே. கவியும் ஒன்றும் குழந்தை இல்லை, பாலனும் இப்படி வீம்பு பிடிக்க கூடாது. ஆனால் பாலன் எங்களுக்காகத்தானே சொல்கிறார். அதை கவி புரிந்து கொண்டால் நல்லது. இல்லை என்றால் எங்கள் எல்லோருக்கும் கஷ்டம்தான் மீதி இருக்கும். யாருக்காகவும் இல்லை என்றாலும் பாலனின் நிம்மதிக்காகவாது நான் நாளை கவியுடன் பேசியே தீர வேண்டும். நாங்கள் பேசுவது வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. மிகவும் எச்சரிக்கையாக நான் பேச வேண்டும் என்று சுபலதா ஒரு தீர்மானம் செய்து கொண்டாள். அதே வேளையில் கவிதாவுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. பாலனுடன் நான் எப்போதும் இப்படி சண்டை போடுவது பிடிக்கவில்லைதான். ஆனால் அவன் என்னை சுபாவை போல் பார்க்காமல் இன்னும் குழந்தையாகவே பார்க்கிறது எனக்கு பிடிக்கவில்லை. சுபாவிடம் நாளை காலை இது பற்றி பேச வேண்டும் என் மனதுக்குள் நினைத்தவள் அப்படியே கண்களை மூடினாள். அம்பாளின் உள்ளுணர்வு உண்மையாய்த்தான் இருந்தது என்பதை அந்த குடும்பத்தில் இருந்தவர்கள் அனைவரும் போக போக உணர்ந்து கொள்ளும் காலமும் வந்தது மெல்ல மெல்ல. அப்படி உணரும் போது நிலைமை கட்டுக்குள் இருந்ததா, இல்லை மீறிவிட்டதா? அத்தியாயம் பத்து. அட லூசுகளா, இதுக்கா நேத்திக்கு? சுபாவுக்கு ஏனோ இன்று அவ்வளவாக மனதில் நிம்மதி கிடைக்கவில்லை. காலையில் இருந்து கருணாகரிக்கும் பார்வதிக்கும் உதவியாக இருந்தாள். இந்திய உணவுகளை அவர்கள் தயார் செய்து முடித்த பின் சுபாவும் கவியும் சேர்ந்து மோமோஸ்கள் தயார் செய்யவும் சீஸ் டாங்கோவையும் தயார் செய்யவும் முடிவு செய்து இருந்தார்கள். அப்போது சுபாவுக்கும் கவிக்கும் எப்படி பேச என்று தெரியவில்லை. கருணாகிரியும் பார்வதியும் சுபாவும் கவியும் சோர்ந்து இருப்பதைக் கண்டு கண்களால் என்ன என்று கேட்டதற்கு சிரித்தபடியே ஏதுமில்லை என்று சொன்னார்கள். சுபா, நீயும் கவியும் நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கிளம்புங்கம்மா. இன்னைக்கு போயிட்டு காட்ட வேண்டிய கோயிலெல்லாம் முக்கியமானதை காட்டிட்டு வந்துருங்க. நாளைக்கு பாதி நாள் தான்னு பாலன் அப்போதே சொல்லிட்டான். அதனால இன்னைக்கு போறவங்க கிட்ட நல்ல விதமா நடந்து சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுங்க. பாலனுக்கு எப்போதும் நல்ல பேர் வர்ற மாதிரி உங்களோட வேலை இன்னைக்கு இருக்கணும் என்று இரு தாயார்களும் ஒன்று போல கூறினார்கள். ஆகட்டும் அம்மா என்று கவியும் சுபாவும் ஒன்று சேர்ந்தே பதில் சொன்னார்கள். ஆனால் இருவரின் மனதிலும் ஏகப்பட்ட எண்ணங்கள். கவி எல்லோரிடமும் எளிதில் பழகக்கூடியவள் என்று சொல்ல முடியாதுதான். அதே நேரத்தில் சற்று வித்தியாசமானவளும் கூட. அவளுக்கு யாரை பிடித்து இருக்கிறதோ அவர்களிடம் தாராளமாக உரிமை எடுத்துக்கொண்டு உடனேவே செயலில் காட்டிவிடுவாள். பிடிக்காதவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் தள்ளி நின்று விடுவாள். நேற்று அந்த பார்த்தசாரதியிடம் நட்பாக பழகியது பாலனுக்கு பிடிக்கவில்லை. இன்று கட்டாயம் பாலன் பயணிக்கும் வண்டியில் கவி இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறான். இன்று பார்த்தசாரதி இருக்கும் வண்டியில் கட்டாயம் கவியும் இருக்கக்கூடாது என்று பாலன் சொல்லி இருக்கிறான். இதை எப்படி கவியிடம் சொல்ல என்று யோசித்தபடியே எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டு இருந்த சுபாவிடம் கவி வந்தாள். இன்று இருவரும் சேலை அணிந்து கொள்வோமா என்று கேட்டாள். ஆகட்டும் என்று சுபாவும் சொன்னான். சுபா மஞ்சள் நிறத்திலும் கவி இளம்பச்சை நிறத்திலும் இருவருக்குமே எடுப்பாக இருந்தது அந்த பட்டுப்புடவைகள். கல்லூரியின் கடைசி ஆண்டில் கடைசி செமஸ்டரில் எழுதி முடித்து இருந்தார்கள் இருவரும். சுபாவும் கவியும் ஒரே கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார்கள். இருவருமே ஒரே குரூப் தான். கவி சுபாவை விட ஆறு மாதங்கள் சின்னவள். அதனாலேயே சுபாவுக்கு கவியின் மீதான பிரியம். அக்கா தங்கை என்று அனைவரிடமும் சொல்லிவிட்டு சிரிப்பாள். இதை கவியும் தனக்கு சாதகமாக பல இடங்களில் செயல்படுத்த தவறுதில்லை. இப்போதும் அப்படியே தான் நடந்தது. என்னை விட பெருவரங்கிற பொறுப்பு உனக்கு இருப்பதால இப்பவே சொல்லிட்டேன். நான் பாலன் கூட பேச மாட்டேன், அவனிடையே நீயே சொல்லு என்று சொல்லிவிட்டு கோபமாக தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டாள். பாலன் என்ன தப்பு செய்தான்? நீதான் நேற்று ராத்திரி அவனை திட்டின, அவன் உன் நன்மைக்காகத்தானே சொன்னான் என்று சுபா பாலனுக்கு பரிந்து கொண்டு பேசினாள். பாலன் என்ன என்னத்த சொன்னான்? சுரக்காய்க்கு உப்பு இல்லை என்றா என்று கேட்டாள் கவியும் கோபத்துடன். தோபார் கவி, நீ எல்லோரிடமும் இப்படி வெகுளியாக பழகுவது உனக்கு நல்லதில்லை என்று பாலன் நினைப்பதில் என்ன தப்பு இருக்கு? அந்த பார்த்தசாரதி இரண்டு நாளைக்கு அப்புறம் கிளம்பி போய்விட்டால் நீ யாரோ அவன் யாரோ. அப்படி இருக்கும்போது நீ ஏன் உன்னோட போன் நம்பரை அவனுக்கு கொடுத்த என்றுதானே பாலனுக்கு கோபம் என்று சுபா கேட்டாள். அடலூசுகளா, இதுக்கா நேத்துக்கு என்னை பாலன் அந்தபடி பிடிச்சான் என்று சொல்லி கவி சிரித்தாள். என்ன சிரிப்பு, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு முதல்ல என்று சுபா சற்று கடினமாக பேசினாள். நீங்க நினைத்ததே தவறு, அப்புறம் எப்படி என்று கவி மீண்டும் ஒரு முறை சொல்லிவிட்டு சிரித்தாள். புரியல என்று சொன்ன சுபா தன் இடுப்பு சேலையை உதறிவிட்டு எழுந்து கொண்டாள்.
புரியும்படி சொல்றேன். அந்த பார்த்தசாரதி நம்ம வேன் டிரைவர் நம்பர் தெரியுமா உங்களுக்கு என்று கேட்டான். நானும் தெரியும் என்று நம்ம மணியோட நம்பரை கொடுத்தேன். அவ்வளவுதான், இதுக்கு போய் என்று சொல்லி கொண்டே சிரித்தான். இதை அப்பவே சொல்லியிருக்கலாம் தானே கவி, நீயும் பாவம் பாலனும் நிம்மதியாக தூங்கியிருக்கலாம் என்று சுபா கவிதாவை பார்த்து முறைத்தாள். இதை நேற்றே விளக்கமா கேட்டிருக்கலாம் தானே, சும்மா நான் செய்வதெல்லாம் சரியில்லை அது இது என்று ஏன் கத்த வேண்டும் என்று கவிதாவும் கோபமாக பேசினாள். சரி விடு, ஏதோ டென்ஷனில் இருந்து இருக்கலாம், நான் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்கிறேன், அப்போ பாலனின் கோபம் காணாமல் போய்விடும் பார் என்று சுபா சொல்லவும் அவளை முறைத்தபடியே கவிதா பாட்டி ரெடியா என்று சொல்லிக்கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். இன்றும் நேற்றைய நேரத்தை போல் சரியாக எட்டரை மணிக்கு சரியாக அங்கே ஆஜனார்கள் ஆஜரானார்கள். சுபாவும் கவிதாவும் வடிவாம்பாளுடனும் கலைச்செல்வியுடனும் காலை சிற்றுண்டிகளை முடித்துவிட்டு வந்தவர்களை அன்புடன் வரவேற்று இரண்டு டெம்போக்களில் ஏற உதவினார்கள். பாலனின் மேல் இருந்த கோபத்தால் பாலனை தவிர்த்தாள் கவி. பாலனும் இருந்த அவசரத்தில் அதை கவனிக்கவில்லை. பார்த்தசாரதி பாலனை தன்னுடன் வருமாறு அழைத்தான். கவியும் சுபாவை அவர்களுடன் போகச் சொல்லிவிட்டு கலைச்செல்வியுடன் தயானந்த் இருக்கும் வண்டியில் ஏறிச் சென்றாள். இன்று அவர்கள் கல்லணை சென்றார்கள். வழியெங்கும் பச்சை பசேல் என்று எழிலும் கல்லணையும் அழகாக இருந்தது. போகும் வழியில் இருந்த சில சிறிய ஆனால் பழைய கோவில்களை பார்த்து கொண்டே சென்றார்கள். எல்லோரும் கல்லணையின் கட்டிட அமைப்பை பார்த்து வியந்து அயர்ந்தார்கள். நிறைய தண்ணீர் இருந்தது. ஏதோ சிறிய கடல் போல் காட்சி தர அங்கே ஆனந்தம் பொங்கி வழிந்தது. மதியம் ஹாட்பேக்கில் இருந்த மோமோஸ், சீஸ் டாங்கோ எல்லாம் மளமளவென காலியானது. பாலன், உங்க ஃபேமிலி மிக அருமையாக எங்களின் உணவு வகைகளை நன்றாக செய்திருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியுடன் சொல்லி சாப்பிட்டார்கள் வந்த விருந்தாளிகளும். பாலனுடன் பார்த்தசாரதி மிகவும் நன்றாக சேர்ந்து கொண்டான். அவர்கள் இருவரும் சேர்ந்து பல இடங்களில் சுற்றினார்கள். தயானந்துக்கு அன்று உண்மையில் மிகவும் கடுப்பாக இருந்தது. அவனுக்கு இரண்டு விஷயங்களை பற்றி நினைக்க நினைக்க கோபம் வந்தது. ஆனால் அமைதியாக இருக்க முயன்றான். ஆனாலும் பல நேரங்களில் அவனுக்கு அமைதியாக இருக்க முடியவில்லை. முதல் காரணம், அவனுக்கு பாலனுடன் மற்ற விருந்தாளியுடனும் மட்டுமே பார்த்தசாரதி பேசுவது போல இருந்தது. முடிந்த அளவுக்கு நாசுக்காக தன்னை விட்டு பார்த்தசாரதி விலகி நிற்பதும் கோபத்தை அதிகரித்தது. எல்லாவற்றிற்கும் இந்த கருணாகரன் தான் காரணம். எப்போதும் அவனுக்கு பார்த்தசாரதியை நோகச் செய்வதே வழக்கம். எத்தனையோ தடவை பார்த்தாவும் எனக்காக பொறுத்துதான் போனான். ஆனால் இந்த தடவையும் பார்த்தசாரதி அதே மேல் போர்க்கட்டும் என்று விட வேண்டியதானே, ஏன் இத்தகைய மாற்றத்தை கையில் எடுத்துக்கொள்கிறான் என்று புரியவில்லை என்று தயானந்த் கடுப்பாக இருந்தான்.
அடுத்த காரணம் வினோதமான விஷயம். சுபா தன்னுடன் வராமல் பாலுடன் பார்த்தசாரதியுடனும் செல்வது. கவியும் அழகியே. அவளும் இவர்களுக்கு அருமையாக விளக்கிக் கொண்டிருந்தாள். இருந்தாலும் தயானந்துக்கு ஏனோ கவியின் விளக்கங்கள் பிடிக்கவில்லை. அவனுக்கு சுபாவை தேடியது ஏன் என்று நினைக்க நினைக்க ஆச்சரியம் அதிகரித்து கொண்டிருந்தது. மெல்ல சுபாவை பார்த்தான். மஞ்சள் நிறத்தில் அணிந்து இருந்த புடவை அவளுக்கு மிகவும் எடுப்பாக இருந்தது. அந்த நீண்ட கூந்தலில் வைத்து இருந்த அந்த ஒற்றை ரோஜாப்பூ பின்னல் மற்றும் மல்லிகை சரம் பார்க்க பார்க்க அவன் மனதை வருடியது. அவன் வேறு மாதிரி சுபாவை சித்தரிக்க ஆரம்பித்தான். அதே போல் பார்த்தசாரதியும் கவியை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அவன் மனதிலும் அந்த இளம் பச்சை நிறத்தில் அணிந்திருந்த சுபாவை வேறு மாதிரி பார்த்து மனத்துக்குள் ரசித்துக் கொண்டான். சுபாவின் சிரிப்பை பார்க்கும்போது தயானந்தின் மனம் சிறைப்பட்டது. அவளின் பேச்சுக்குரல் அவன் மனதை ஈர்த்தது. ஒரு விதமான மயக்கம் அவனுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தது ஒரு பக்கம். ஆனால் மறுபக்கம் தன்னை ஒருமுறை கூட திரும்பி பார்க்காமல் சுபா இருப்பதை நினைத்தாலே அவனுக்கு கோபம் அதிகரித்தது. கூறாமல் கூறியது எந்தன் உள்ளம். கூறிய சொற்களை ஒன்று சேர்த்தால் இதயமும் வெடிக்குதே எரிமலையாக. மாறிய எண்ணங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே. ஏற்றிவிட்ட உன்னை இனி விடமாட்டேன் என்றும். எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பின் தயானந்தே எல்லோர் முன்னிலையும், நாளை நாங்கள் இரவு சென்னை கிளம்புவதால் இன்று இரவு எல்லோருக்கும் நாம் தங்கியிருக்கும் ஹோட்டலில் டின்னர் ஏற்பாடு செய்து இருக்கிறேன். அதனால் பாலன், உன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். மறுவார்த்தை நீ சொல்லக்கூடாது. நாளை காலையில் ஸ்ரீரங்கம் வரும்போது உன் வீட்டுக்கு அவசியம் நாங்கள் வருவோம். எங்கள் எல்லோரையும் மிகவும் அன்பாகவும் அழகாகவும் அரவணைக்கும் உங்கள் எல்லோருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள் என்று தயானந்த் சொல்லவும் அங்கே கூடியிருந்த விருந்தாளிகள் எல்லோரும் வெல் செட் தயானந்த் என்று கைகளை தட்டி பாராட்டினார்கள். பாலனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. அவனின் அவஸ்தையை பார்த்த தயானந்த், என்ன பாலன், நாங்க எல்லாரும் வரலாம் தானே என்று கேட்டான் அப்பாவியாக தன்னுடைய முகத்தை வைத்துக் கொண்டு. கேட்டபடியே சுபாவை பார்த்துவிட்டு தன்னுடைய முகத்தை திருப்பி, என்ன வடிவு பாட்டி, கலைப்பாட்டி, ரெண்டு பேரும் ஏதும் சொல்ல மாட்டீங்களா? நாங்க எல்லோரும் உங்க வீட்டுக்கு வரலாம் தானே, இல்ல வரக்கூடாதா என்று சொல்லும் சிரிக்கும் அவனின் கண்களின் காந்தம். அது என்ன அப்படி கேட்டுவிட்ட பேராண்டி, நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு கட்டாயம் வந்துதானே ஆக வேண்டும் என்று சொல்லி இருவரும் சிரித்தார்கள். அதுவும் வடிவாம்பாளின் வெற்றிலைக்கரை படித்த பற்கள் தூக்கலாக இருந்தது. அவளுக்கு அப்போ அப்போ வெற்றிலை போட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் சாப்பிட்ட பின் கட்டாயம் போட்டே ஆக வேண்டும். அது எந்த இரவானாலும் பரவாயில்லை. அவர்கள் எல்லோரும் போடும் பிளானில் சுபலதாவுக்கு அவ்வளவாக சம்மதம் இல்லை என்பதை அவளின் தவிப்பு எடுத்துக்காட்டியது. இதை பார்த்த தயானந்த் கடுமை அடைய ஆரம்பித்தான்.
நான் ஒன்று நினைத்துவிட்டால் அது நடந்தே ஆக வேண்டும். அதுவும் பெண்கள் எல்லோரும் என்னை பார்த்தால் பலாப்பழ ஈயாக மொய்க்கும் போது கொஞ்சமும் எனக்கு தகுதியானவள் இல்லை என்றாலும் இவளின் இந்த அலட்சியம் என்னை மிகவும் பாதித்துள்ளது. இவள் என்னை வெற்றி கொள்ள விடவே மாட்டேன். அப்படி நான் இவளிடம் தோற்றுவிட்டால் அதைவிட பெரிய அசிங்கம் எனக்கு வேறு இல்லை. என்ன திமிர் இவளுக்கு என்று மனதுக்குள் வெதும்ப ஆரம்பித்த தயானந்த் சுபாவையே முறைக்க ஆரம்பித்தான். பார்த்தசாரதிக்கும் பாலனுக்கும் குதூகலம் வந்தது. பார்த்தாவுக்கு அவன் மனதை கொள்ளையடித்த கவியின் வீட்டுக்கு போகப் போகிறோம். அப்படியே அவளின் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களையும் சந்தித்து அவர்களிடம் பாலனிடம் நட்பு கொள்வதைப் போல அவர்களிடமும் நட்பு பாராட்டி அவர்களின் நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. பாலனுக்கோ எப்படியும் தயானந்தும் பார்த்தசாரதியும் தான் வேலை செய்யும் இடத்தில் பெரிய வேலையில் இருப்பவர்கள். இவர்கள் நம்முடைய முதலாளியிடம் நல்லவிதமாக சொன்னால் கவியின் எதிர்காலத்தையும் சுபாவின் எதிர்காலத்தையும் என்னால் நன்றாக அமைத்துக் கொடுக்க முடியும். அவர்கள் இருவரும் அடுத்து என்ன செய்யலாம் என்று என்னை பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் எதிர்காலம் நன்றாக அமைய நிறைய பணம் தேவைப்படுகிறது. அவ்வளவு பணம் எங்களிடம் இல்லை. இன்னும் கொஞ்சம் சம்பளம் கூட கிடைத்தால் கொஞ்சம் நிம்மதி. மற்றதை அம்மாவும் கருணாமாவும் சமாளிப்பார்கள். அதற்கு இவர்களின் வரவு நல்வரவாக இருக்க வேண்டும். அது மட்டுமில்லை, என்னமோ பார்த்தசாரதி சாரிடம் என் மனம் நன்றாகவே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. அவர் என்னை விட இரண்டு வயது பெரியவர் இருந்தாலும் அவரிடம் ஒரு கருணையை என்னால் உணர முடிகிறது. என்னமோ பல வருடங்கள் பழகிய உணர்வோ, இல்லை இல்லை இல்லை, நம்மில் ஒருவர் என்று நேற்று இரவர் அவர் சொன்னதை உணர வைத்து விட்டாரோ. என்னவாக இருந்தாலும் நம் வீட்டுக்கு இவர்கள் வருவது மனதுக்கு குதூகலமாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு கவியையும் சுபாவையும் பார்த்து புன்னகைத்தான். ஆனால் தவிப்புடன் இருக்கும் சுபாவுக்கு புன்னகை வராமல் கவலையுடன் அவள் சொன்ன சொற்களால் தாக்குண்ட இதயங்கள் அங்கே பல இருந்தது. அந்த சொற்கள் அவளே அவள் தலையில் யா ஆணையைப் போல மண்ணை வாரி போட்டு கொண்டாலோ சுபாவின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது அந்த நிமிடத்தில் இருந்து என்பது பாவம் அவளுக்கு தெரியாமல் போனது.